modi அமைச்சரவையில் யாருக்கு எந்த துறை? வெளியான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. பிரதமர் modi தலைமையில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள அமைச்சர்களின் ஆலோசனைக் கூட்டம் இன்று மாலை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இப்போது எந்த அமைச்சருக்கு எந்த துறைகள் என்பது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி உள்ளது. நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் எந்தவொரு கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இருப்பினும், பாஜக 240 சீட்களில் வென்ற நிலையில் என்டிஏ கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் பாஜக ஆட்சி அமைத்துள்ளது. இதையடுத்து நரேந்திர modi மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக நேற்று ஞாயிற்றுக்கிழமை பதவியேற்றார். நேருவுக்கு பிறகு ஒருவர் மூன்றாவது முறையாக பதவியேற்பது இதுவே முதல் முறையாகும். மோடியின் மூன்றாவது முறை அமைச்சரவையில் அவருடன் சேர்த்து மொத்தம் 72 அமைச்சர்கள் இருந்தனர். ராஷ்டிரபதி பவனில் நடைபெற்ற இந்த மெகா நிகழ்வில் வங்கதேசம், நேபாளம், மாலத்தீவு தலைவர்கள் மற்றும் ஷாருக்கான், ரஜினிகாந்த் உள்ளிட்ட பல பிரபலங்கள் கலந்து கொண்டனர். நேற்றைய தினம் யாருக்கு எந்த இலாகா என்பது குறித்த தகவல்கள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும், அவை நேற்று வரவில்லை. இந்தச் சூழலில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள மூன்றாவது அமைச்சரவையின் முதல் கூட்டம் இன்று மாலை 5 மணிக்கு நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு யாருக்கு எந்த இலாகா என்பது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இப்போது வெளியாகியுள்ளது. கேபினட் அமைச்சர்கள் மற்றும் இலாகாக்கள். பிரதமர் modi அணுசக்தி துறை, விண்வெளி துறை, மற்ற அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்படாத துறைகள். ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு துறை, அமித் ஷா உள்துறை, கூட்டுறவு துறை, நிதின் கட்கரி சாலை போக்குவரத்து துறை, ஜே.பி. நட்டா சுகாதாரத்துறை, கெமிக்கல் மற்றும் உரத்துறை, சிவராஜ் சிங் சவுகான் வேளாண் துறை, ஊரக வளர்ச்சி, நிர்மலா சீதாராமன் நிதித்துறை, கார்பரேட் விவகாரம், எஸ். ஜெய்சங்கர் வெளியுறவுத் துறை, மனோகர் லால் கட்டார் நகர்ப்புற மேம்பாட்டு, வீட்டு வசதித்துறை மற்றும் மின்துறை, HD Kumaraswamy கனரக தொழில்துறை மற்றும் இரும்புத்துறை, பியூஷ் கோயல் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை, தர்மேந்திர பிரதான் கல்வித்துறை, ஜிதன் ராம் மஞ்சி சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை, லாலன் சிங் என்கிற ராஜீவ் ரஞ்சன் சிங் பஞ்சாயத்து ராஜ், மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை, சர்பானந்தா சோனோவால் துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழி போக்குவரத்து துறை, டாக்டர் வீரேந்திரகுமார் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை, கிஞ்சராபு ராம் மோகன் நாயுடு சிவில் விமான போக்குவரத்து துறை, பிரகலாத் ஜோஷி உணவு மற்றும் நுகர்வோர் விவகார அமைச்சகம், ஜுவல் ஓரம் பழங்குடியினர் நலத்துறை, கிரிராஜ் சிங் ஜவுளித்துறை, அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே துறை, தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை, ஜோதிராதித்ய சிந்தியா, தகவல் தொடர்பு துறை, வடகிழக்கு பிராந்திய அபிவிருத்தி அமைச்சர். பூபேந்தர் யாதவ், சுற்றுச்சூழல், வனம் மற்றும் பருவநிலை மாற்றம் துறை. கஜேந்திர சிங் ஷெகாவத், கலாச்சார துறை மற்றும் சுற்றுலாத்துறை. அன்னபூர்ணா தேவி, பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சகம். கிரண் ரிஜிஜு, நாடாளுமன்ற விவகார அமைச்சகம். ஹர்தீப் சிங் பூரி, பெட்ரோலியத்துறை. மன்சுக் மாண்டவியா, தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறை, இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை. ஜி. கிஷன் ரெட்டி, நிலக்கரி துறை மற்றும் சுரங்கத்துறை. சிராக் பாஸ்வான், உணவு பதப்படுத்தும் தொழில் துறை அமைச்சர், ஜல் சக்தி அமைச்சர். சிஆர் பாட்டீல், ஜல்சக்தி துறை. தனி பொறுப்புடன் கூடிய இணை அமைச்சர் பதவிகள் மற்றும் இலாகாக்கள். ராவ் இந்தர்ஜித் சிங், புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க துறை, திட்டமிடல் துறை. ஜிதேந்திர சிங், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை, புவி அறிவியல் துறை. அர்ஜுன் ராம் மேக்வால், சட்டம் மற்றும் நீதி துறை. பிரதாப்ராவ் கணபத்ராவ் ஜாதவ், ஆயுஷ் துறை. ஜெயந்த் சவுத்ரி, திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் துறை. இணை அமைச்சர்கள் மற்றும் இலாகாக்கள். ஜிதின் பிரசாத், வர்த்தகம் மற்றும் தொழில்துறை, மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை இணை அமைச்சர். ஸ்ரீபாத் நாயக், மின்துறை, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் இணை அமைச்சர். பங்கஜ் சவுத்ரி, நிதித்துறை இணை அமைச்சர். கிரிஷன் பால் குர்ஜார், கூட்டுறவுத்துறை இணை அமைச்சர். ராம்தாஸ் அத்வாலே, சமூக நிதி மற்றும் அதிகாரமளித்தல் இணை அமைச்சர். ராம்நாத் தாக்கூர், வேளாண் துறை இணை அமைச்சர். நித்யானந்த் ராய், உள்துறை இணை அமைச்சர். அனுப்ரியா பட்டேல், சுகாதாரத்துறை, கெமிக்கல் துறை இணை அமைச்சர். We. Somanna, Jal Shakti, railway துறை இணை அமைச்சர். டாக்டர் சந்திரசேகர் பெம்மாசானி, ஊரக வளர்ச்சி, தகவல் தொடர்பு துறை இணை அமைச்சர். SP Singh Baghel, மீன்பிடி, கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத் துறை, பஞ்சாயத்து ராஜ் துறை இணை அமைச்சர். ஷோபா கரந்த்லாஜே, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை இணை அமைச்சர். கீர்த்தி வர்த்தன் சிங், சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றம் துறை, வெளியுறவுத்துறை இணை அமைச்சர். PL Verma, நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோகத் துறை, சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் இணை அமைச்சர். சாந்தனு தாக்கூர், துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் போக்குவரத்து இணை அமைச்சர். சுரேஷ் கோபி, பெட்ரோலியத்துறை, சுற்றுலாத்துறை இணை அமைச்சர். எல். முருகன், தகவல் மற்றும் ஒலிபரப்பு துறை, நாடாளுமன்ற விவகாரத்துறை இணை அமைச்சர்.
அஜய் தம்தா, சாலை போக்குவரத்து துறை இணை அமைச்சர். பாண்டி சஞ்சய் குமார், உள்துறை இணை அமைச்சர். கமலேஷ் பாஸ்வான், ஊரக வளர்ச்சித்துறை இணை அமைச்சர். பகீரத் சவுத்ரி, வேளாண் துறை இணை அமைச்சர். சதீஷ் சந்திர துபே, நிலக்கரி துறை, சுரங்கத்துறை இணை அமைச்சர். சஞ்சய் சேத், பாதுகாப்புத்துறை இணை அமைச்சர். ரவ்னீத் சிங் பிட்டு, உணவு பதப்படுத்துதல், ரயில்வே துறை இணை அமைச்சர். துர்காதாஸ் உய்கே, பழங்குடியினர் விவகாரத்துறை இணை அமைச்சர். ரக்ஷா காட்சே, இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத் துறை. சுகந்தா மஜும்தார், கல்வித்துறை, வடகிழக்கு விவகாரங்கள் துறை. சாவித்ரி தாக்கூர், பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறை. தோகன் சாஹு, நகர்ப்புற மேம்பாட்டு, வீட்டு வசதித்துறை இணை அமைச்சர். ராஜ்பூஷன் சவுத்ரி, ஜல்சக்தி துறை இணை அமைச்சர். பூபதிராஜ ஸ்ரீனிவாச வர்மா, கனரக தொழில்துறை, இரும்பு துறை இணை அமைச்சர். ஹர்ஷ் மல்ஹோத்ரா, சாலை போக்குவரத்து துறை, கார்பரேட் விவகாரங்கள் துறை இணை அமைச்சர். நிமுபென் ஜெயந்திபாய் பாம்பானியா, நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோகத் துறை இணை அமைச்சர். முரளிதர் மோஹோல், கூட்டுறவுத்துறை, சிவில் விமான போக்குவரத்து துறை இணை அமைச்சர். ஜார்ஜ் குரியன், சிறுபான்மையினர் விவகாரத் துறை, மீன்பிடி, கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை இணை அமைச்சர். பபித்ரா மார்கெரிட்டா, வெளியுறவுத்துறை, ஜவுளித்துறை இணை அமைச்சர். மொத்தத்தில் கடந்த அமைச்சரவையில் 58 ஆக இருந்த அமைச்சர்களின் எண்ணிக்கை தற்பொழுது modi அரசு மைனாரிட்டி அரசாக இருப்பதால் கூட்டணி கட்சிகளின் அழுத்தத்தால் தற்போது 72 அமைச்சர்கள் பதவியேற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஒரு அரசு அதிகபட்சமாக 81 அமைச்சர்களை வைத்துக்கொள்ள நமது சட்டத்தில் இடமுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் சபாநாயகர் பதவியை பெற நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு என இருவருமே தங்களது கட்சிக்கு பெற்றுவிட நெருக்குவதால் modi க்கு மேலும் சிக்கல் எழுந்துள்ளது.